ரிஷபத்துல என்ன சொல்றான், ஒரு ரெண்டாம் இடம் என்ன சொல்லுது? தனம், குடும்பம், வாக்கு, நேத்திரம். பொதுவா ரிஷபத்துல பிறந்தவன் பூராமே ருசி பிரியரா தான் இருக்கான். கர்மா அப்படின்றது ஒரு மனிதனுடைய ஒழுக்கத்தையும் உயர்ந்த குணத்தையும் பண்பையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம். லட்சக்கணக்கான எறும்பு சாப்பிடும். அப்ப அந்த எறும்பு நீங்க ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் பண்றதுக்கும் இங்க ஆயிரம் எறும்புகள் சாப்பிட்றதும் சமம் தான். இதை செய்ய செய்ய பாருங்க, ஒவ்வொரு வீட்லையும் வளர்ச்சி தானா இருக்கும். நம்ம வீட்டுக்கு ஒரு உப்போ அல்லது அரிசியோ அல்லது தானியங்களோ நீங்க வீட்டுக்கு வாங்கி வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ள அன்ன தரித்திரமே வராது. ஆனா அர்த்தா அப்படின்றது அவனுடைய கர்மாவில் அவன் சம்பாதிக்கக்கூடிய அல்லது அடையக்கூடிய பொருள் மேன்மையை பற்றி குறிக்கிறது. எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இப்ப காலச்சுழற்சி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த காலம் அப்படின்னா அது ஒரு கணிதத்துக்கு உட்பட்டது தான். அப்ப அந்த காலத்தை கணிக்க தெரிந்தவனுக்கு அவனுடைய ஞானம் அவனுக்கு ஒரு வழிகாட்டும் அப்படின்றதுதான் இயற்கையின் தத்துவம். மனித வாழ்க்கை என்பது இயற்கையானது அப்படின்றத நம்ம எடுத்துக்கொடுக்கணும். இப்ப இயற்கையானது அப்படின்னா ஒவ்வொரு மனிதனும் நாம வந்து ஒரு யதார்த்தமான போக்கிலேயே இருந்தோம் அப்படின்னா இந்த இயற்கை என்ற பிரபஞ்சம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்து கொண்டே இருக்கும். இதுல மாற்றம் இல்லை. அப்ப நமக்கு யதார்த்த போக்கு அப்படின்னு இருக்கணும். இந்த யதார்த்தம் அப்படின்றது யாருக்கு சொந்தம் அப்படின்னா அது சனி பகவானுக்கு தான் சொந்தம். நம்ம ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒரு ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு தனித்தன்மை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப அந்த தனித்தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப பன்னிரெண்டு லக்கணம் தான் இருக்கு. பன்னிரெண்டு ராசியை நம்ம லக்கணமாகவும் எடுத்துக்கிறோம், ராசியாகவும் எடுத்துக்கிறோம். ஆனா இந்த பன்னெண்டு ராசியில இருக்கக்கூடிய அந்த லக்கணத்துல இருக்கக்கூடிய இது வந்து பன்னெண்டு தான். உலகத்துல இருக்க அத்தனை கோடி உயிர் உயிர்களும் இந்த பன்னெண்டுக்குள்ளதான் பிறக்குது, மாத்தியெல்லாம் பிறக்கிறதுக்கு இல்லை. ஆனா இதுலதான் ஒருத்தர் முகமாதி அவனு இன்னொருத்தனுக்கு இல்லை, அவனுடைய குணம் இன்னொருத்தனுக்கு இல்லை, இவனுடைய செல் அவனுக்கு இல்லை. அப்ப இந்த இடத்துலதான் மனிதனுடைய இயல்பான நிறம், மனம், குணம் இதெல்லாம் வந்து மாறுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாறுது. அப்ப இது எதனால அப்படின்னா நவக்கிரகங்களான நமக்கு தெரியும்.
இப்ப கேஷுவலா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்கணம் அப்படின்னு ஒரு இது, இது ரொம்ப முக்கியமான இடம். இந்த ஜோதிடத்தை பிரிக்கும் போது என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு நாலு விதமான நிலைகளை அவங்க நமக்கு பெரியவங்க போதிச்சிருக்காங்க. அதுல தர்மா, அர்த்தா, காமா, மோட்சா. இப்ப தர்மா அப்படின்றது ஒரு மனிதனுடைய ஒழுக்கத்தையும் உயர்ந்த குணத்தையும் பண்பையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஆனா அர்த்தா அப்படின்றது அவனுடைய கர்மாவில் அவன் சம்பாதிக்கக்கூடிய அல்லது அடையக்கூடிய பொருள் மேன்மையை பற்றி குறிக்கிறது. இப்ப நம்ம எல்லாருமே பிறக்கிறோம். பிறந்தா நம்ம சம்பாதிக்கிறதுக்கு ஏதான ஒரு வழி இருக்குல்ல. ஒண்ணு வேலைக்கு போகணும், இல்லை சொந்த தொழிலுக்கு வரணும். வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த வேலையில ஆயிரத்தெட்டு பிரிவு இருக்கு. தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுல ஆயிரக்கணக்கான தொழில் இருக்கு. ஆனா இறைவன் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு வழியைத்தான் வச்சிருக்கான். யாரும் சும்மாவே இல்லை. படிச்சு முடிச்சவன் வேலையை தேடி போறான், படிக்காதவன் ஒரு தொழிலுக்கு போறான். ஏன்னா ஏதோ ஒரு ஐஸ் வண்டியவாவது தள்ளிக்கிட்டு அதை வித்து அதுல இருந்து வரக்கூடிய வச்சு குடும்பம் அப்படின்ற ஒரு அமைப்பு வரும் இல்லையா? அப்ப காலபுருஷனுடைய இந்த குடும்பஸ்தானம் அப்படின்றதான் ரிஷபம். அப்ப ரிஷபத்துல என்ன சொல்றான், ஒரு ரெண்டாம் இடம் என்ன சொல்லுது, தனம், குடும்பம், வாக்கு, நேத்திரம். பொதுவா ரிஷபத்துல பிறந்தவன் பூராமே ருசி பிரியரா தான் இருக்கான். வாய்க்கு ருசியா சாப்பிடணும், அவங்க அம்மா பேசத்தான் கேட்பான், கூட பிறந்தவங்களுக்கு ஒண்ணுன்னா விட்டு கொடுக்க மாட்டான். இது அவங்களுடைய இயற்கையான குணம்தான். ஆனா இந்த இடத்துல இந்த ரிஷபம் என்பது ஒரு பொருளாதார அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய இடம். அது ஒரு நிலத்தத்துவம். ஆனா அங்கதான் விளையும் இடம் பூரா இருக்கு. விளையக்கூடிய அத்தனை பயிர், நம்ம உண்ணக்கூடிய உணவுக்கு தேவையான அனைத்து தானியங்களும் அங்கிருந்து தான் வருது. உணவுப் பொருள் அத்தனையும் அங்க இருக்கு. அப்ப இவங்களுக்கு வந்து இந்த இடம் ஒரு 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 வீட்டுக்கு வற்றாத, அதாவது உணவுக்கு பஞ்சமில்லாம இந்த வீடு இயற்கையா எல்லாத்துக்கும் கொடுக்கும். அப்ப நம்ம சாதாரணமா பாருங்க, நீங்க எந்த நாளை எடுத்துக்கிட்டாலும் சரி, வெள்ளிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு உப்போ அல்லது அரிசியோ அல்லது தானியங்களோ நீங்க வீட்டுக்கு வாங்கி வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ள அன்ன தரித்திரமே வராது, விளைய ஆரம்பிச்சிடும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இடம் இரண்டாம் இடம், ஒரு மனிதனுடைய பொருளாதார அபிவிருத்தியை குறிக்கிறது. அப்ப ரிஷபலக்கணத்துக்கு பிறந்தவங்களுக்கு வந்து இந்த குடும்பம் அமைவதும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் என்னைக்குமே வராது. இறைவன் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். ஆனா குடும்ப பற்று தான் இவர்களுக்கு ஒரு சில நேரத்துல வந்து எதிர்மறையாவே வந்து நிற்கும். ஏன்னா கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவன் அம்மா அக்கா இந்த இதுலயே இருந்துருவானா, திருமணம் ஆன பின்பு மனைவியோடு சேர்ந்து போகணும் அப்படின்றதுல ஒரு முரண்பாடெல்லாம் இதுல இருக்கும். ஆனால் இந்த இடத்தில் பிறந்தவர்களுக்கு இப்ப ரிஷபத்துல ஒரு ரிஷப லக்கணம் ரிஷபராசியில ஒரு பெண் பிறந்துறான்னு வைங்க, அந்த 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 ரிஷப லக்னத்துல ஒரு பெண் பிறந்தா அந்த வீட்டுக்குள்ள பாருங்க மகாலட்சுமி அம்சம் இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள எப்பயுமே ஒரு வற்றாத ஜீவநதியா அந்த வீட்டுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இயற்கையாகவே இருக்கும் ரிஷபத்தில் பிறந்த பெண்கள். அதே ரிஷபத்துல பிறந்த பெண்கள் என்ன செய்யணும்? கேஷுவலா இவங்க போய் இந்த அதை பண்றேன் இதை பண்றேன்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். காலையில எந்திரிச்ச உடனே ஒரு படி பச்சரிசி எடுத்து அதில் அம்மியில நுணுக்கலாம், இல்லை மிக்சியில போட்டு அடிச்சு வீட்டுக்கு முன்னாடி அப்படியே தூவி விட்டாங்கன்னு வைங்களேன், லட்சக்கணக்கான எறும்பு சாப்பிடும். அப்ப அந்த எறும்பு நீங்க ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் பண்றதுக்கும் இங்க ஆயிரம் எறும்புகள் சாப்பிட்றதுக்கும் சமம் தான். இதை செய்ய செய்ய பாருங்க, ஒவ்வொரு வீட்லையும் வளர்ச்சி தானா இருக்கும். அப்ப ரிஷபத்தில் பிறந்தவர்கள், சரி, இதே ரிஷபத்தில் பிறந்தவன் என்ன செய்யணும் அப்படின்னா, வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள், நான் சொல்றேன் என்னைக்காவது ஒரு நாள் சொல்றதை வந்து என்னைக்கோ ஒரு நாள்னு நினைச்சிடக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, கும்பகோணம் பக்கத்துல திருமைச்சூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க லலிதாம்பிகா இருக்கா. அந்த லலிதாம்பிகா கோயிலுக்கு போய் அம்பாளை வழிபட்டுட்டு வரணும். இது வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போகணும். அதுல வைகாசி மாசம் போறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி வைகாசி மாசம் நீங்க போயிட்டு வந்து பாருங்களேன், உங்களுக்கு அபரிவிதமான ஒரு சந்தோஷத்தை, மகிழ்ச்சி, உங்க வீட்டுக்குள்ள ஒரு ஆனந்தத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சோம், ஐஸ்வர்யத்தை கொடுக்க ஆரம்பிச்சோம். இது இயற்கையினுடைய பிரபஞ்ச சக்தி. அப்ப இவர்கள் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு அம்மா அம்மன் கோயிலுக்கு போறாங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ரிஷபத்துல பிறந்தவங்க அதே வெள்ளிக்கிழமை அப்போ ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு இருக்கு, ஒரு கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கு, இல்ல கல்யாண வயசுலயே ஒரு பையனும் இருக்கான் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. அதை விட ரிஷபத்துல பிறந்தவனுக்கு காலமெல்லாம் உழைச்சு பார்த்துட்டேன் சாமி, கரை சேர முடியல, எனக்கு ஒரு சொந்த வீடு கூட அமைய மாட்டேங்கி அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் நிறைய இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன செய்யணும்னா, இந்த வைகாசி மாசம் அப்படின்னு வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்து அவங்க இருக்கிற இடத்துல எப்படிப்பட்ட ஒரு ஊரா இருந்தாலும் சரி, இந்த ரிஷபத்துல பிறந்தவங்க இருக்கக்கூடிய ஊர்ல அழகான அற்புதமான சக்தி படைத்த மாரியம்மன் கோயில் இருக்கும். அப்போ ஒரு வெள்ளிக்கிழமை அந்த மாரியம்மனுக்கு என்ன செய்யணும், வெள்ளியில கண்மலர், அழகா ஒரு அரைக்கா கிராம்ல ஒரு பொட்டுத்தாலி, தேங்காய் நல்லா ரெண்டு தேங்காய், மிஷினரியாலும் செய்யக்கூடாது, இந்த ஒரு தேங்காய் அந்த ரெண்டு வாழைப்பழத்தெல்லாம் வாங்க போகக்கூடாது, ரெண்டு தேங்காய், பன்னெண்டு வாழைப்பழம், நல்லா அம்மா கழுத்துல போடுறதுக்கு அழகான மாலை போட்டா அவ கழுத்து நிறையணும் மாலை, பத்தி, சூடம், வெத்தலைப்பாக்கு, சந்தனம், குங்குமம் எல்லாம் அப்படியே கொடுத்து அம்பாளுக்கு அதை இது பண்ணி அந்த அம்பாளை இருபது முறை வளரணும். எது? மாரியம்மனை. இதை வருஷ வருஷம் செஞ்சு பாருங்க, எனக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, வண்டி இல்லைன்னு சொல்றவங்க பூரா வாழ்க்கை பூரா அப்படியே தலையில மாறும். அதே நேரம் அதே ராஜராஜேஸ்வரி லலிதாம்பிகா, அதே மாதிரி இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நல்ல பக்தி நெறியில இருக்கும். இயற்கை எங்க எங்க வீட்டில் வந்து நான் டெய்லி காலையில விளக்கு போட்டுருவேன், சாயங்காலம் விளக்கு போடுவேன், சாமி கும்பிடுவேன், ஏதோ ஸ்லோகங்களை எனக்கு சொல்ல தெரியும் அப்படின்னா லலிதா அஷ்டோத்திரம்னு ஒன்று இருக்கு, லலிதா சஹஸ்ரநாமம் இருக்கு, லலிதா அஷ்டோத்திரம். இதை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை லலிதா அஷ்டோத்திரத்தையும் கனகதாரா ஸ்தோத்திரத்தையும் பாடுனாலே போதும். இல்லை பாட தெரியலன்னா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இதுல ஒரு செல்ல கூட அதை போட்டு நீங்க கேட்கலாம். அப்படி பாடி பாருங்க, உங்க வீட்டுக்குள்ள அபரிவிதமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இதுக்குள்ள வரும். அதே நேரம் ரிஷப லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு பூராமே லக்னாதிபதி சுக்கிரன், அது மகாலட்சுமியுடைய அம்சம். அதே பஞ்சமாதிபதி யாருன்னா புதன், பாக்கியாதிபதி யாருன்னா சனி பகவான். அப்ப இங்க சுக்கிரன், புதன், சனி இவர்கள் பூராமே வந்து பெருமாளுடைய அம்சம்தான். சுக்கிரன் மகாலட்சுமி அம்சம், புதன் மால் பெருமாளுடைய அம்சம். அப்ப இந்த இடத்துல நாம என்ன செய்யலாம்? வெள்ளிக்கிழமை போகலாம், புதன்கிழமை கோயிலுக்கு போகலாம், சனிக்கிழமை போகலாம். இந்த இந்த பிரமாண்டமான இந்த ராசி சக்கரத்துல இவர்களுக்கு தான் இயற்கை மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான சக்தியை கொடுத்துருக்கு. என்ன காரணம்னா, பஞ்சமாதிபதி ஆகிய புதன், ஐந்து குடையவர் புதன், அவரே தனஸ்தானாதிபதியாகவும் வந்துடுறாரு. அதே மாதிரி பாக்கியாதிபதி சனி அவரே பத்து குடையவராகவும் வர்றாரு. அப்ப இந்த ரெண்டு அம்சம் இவங்க புதன்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போறாங்க அப்படின்னா அவர்களுக்கு பொருளாதார அபிவிருத்தி, ஆரோக்கியம், நல்ல சந்தான பாக்கியம், நல்ல புகழ், இதெல்லாம் கொடுத்துரும். தொழில் கர்ம மேன்மை, உத்தியோக மேன்மை, தொழில் மேன்மை மிக பிரகாசமா கொடுக்கும். இது வந்து இந்த டெம்பரவரியா இல்ல, காலத்துக்கும் நாம் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. இதை செய்து பாருங்க, உங்க குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் உங்க வீட்டுக்குள்ள எப்போதும் குடிகொள்ளும். என்ன நண்பர்களே, வாழ்த்துக்கள், நன்றி.